Extend your legs four to four and off. Both out. Do not bend the knee. Do not hands go to back. Inhale, raise the hands up. Exhale, walk like a tiger as I said earlier. Without lifting the thigh.
It's uh, it's such a joy to actually be seeing the entire community and neighborhood to be coming together here at Naveen's Starwood Towers to be celebrating this International Yoga Day by actually practicing yoga together. என்னன்னா ஆஹ் ஆ, என்னன்னா என்ன ரொம்ப அழகா இருக்குன்னா, எல்லாரும் ஒத்துமையா ஒண்ணு கூடி இங்க வந்து யோகா பிராக்டிஸ் பண்றது without judgment, without competition, of all age groups டுகெதரா வந்து யோகா பிராக்டிஸ் பண்ணும்போது such a positive mind set வந்து we are bringing together as a community. அதுவே ரொம்ப ஹெல்தியான ஒரு விஷயம். நம்ம எல்லாம் today we are running for you know our busy life, stressful life, காம்படிட்டிவான வேர்ல்ட்ல இருக்கோம். அந்த மாதிரி ஒரு டைம்ல நம்ம எல்லாம் சேர்ந்து நம்மளோட மைண்டுக்காகவும் நம்ம எல்லாரோட ஹெல்த்துக்காகவும் ஜட்ஜ்மெண்ட் இல்லாம எல் வேறுபாடு இல்லாத ஒரு எல்லா ஏஜ் குரூப், எல்லா விதமான பீப்புளும் ஒண்ணு கூடி யோகா பண்றத பாக்குறது வந்து காம்படிஷனே இல்லாம பாக்குறது வந்து ரொம்ப அழகா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம நம்மளோடயே ஹாப்பியா இருக்கணும், நம்ம மைண்டை ஹாப்பியா வச்சுக்கணும், பாடியை வந்து ஹெல்தியா வச்சுக்கணும், கம்யூனிட்டியை பத்தி ஒரு சஸ்டைனபிள் மேனர்ல கேர் ஃபார் பண்ணணுங்கிறதுக்கான பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் தான் இந்த மாதிரி டுகெதரா சேர்ந்து பண்ற யோகா ஆக்டிவிட்டி. இத இன்னைக்கு இன்டர்நேஷனல் யோகா டேல மட்டும் பண்ணாம எவ்ரி வீக் நம்ம எல்லாமே சேர்ந்து பண்ணினா will be such a beautiful community. ஸ்டூடெண்ட்ஸோ சில்ட்ரனோ வெறும் எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இல்லாம, அண்ட் then எல்டர்ஸோ இல்ல மற்ற ஏஜ் குரூப் பீப்புள் எல்லாம் சேர்ந்து வெறும் காசிப் பண்றது கூடாம, we are gathering together to breathe and pause and stay in that calm state of mind. அது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. And I am so happy, Starwood Towers, நவீன்ஸ்ல இருக்கிற ஸ்டார்வுட் டவர்ஸ் கம்யூனிட்டில இருந்து மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற எல்லா கம்யூனிட்டிஸ்ல இருந்தும் எல்லா பீப்புளும் வந்து இன்னைக்கு இங்க கலந்துகிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. Happy International Yoga Day.
Sir sir நீங்க ஒரு
என்ன சொல்றேன்னா,
அப்படியே வைங்க, அப்படியே வைங்க, அப்படியே வைங்க, அப்படியே அப்படியே கரெக்டாக.
Happy international yoga டே. இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது நவீன்ஸ்ல இந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன். நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறத நோக்கியே உலகமே ஓடிட்டு இருக்கிற பொழுது, நேயம், மனித நேயம், மனிதர்களுடைய வாழ்வு சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் வந்து அவங்களுடைய உடல் நலம், நம்ம நவீன்ஸ் கம்யூனிட்டி மட்டும் இல்லை, நவீன்ஸ் ஸ்டார்வுட் டவர்ஸ், நவீன்ஸ் Springfield and Brookfield and மெரிலேண்ட்ஸ், இங்கே பக்கத்தில் இருக்கிற எல்லா கம்யூனிட்டிஸும் மற்றும் அடுத்த மற்ற பில்டர்னுடைய அவங்க ஃப்ளாட்ஸில் இருக்கிற மக்களும் எல்லாரையும் இங்கே இன்வைட் பண்ணியிருக்கோம். தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நவீன்ஸை பண்ணின வேலையில் இன்னைக்கு பிடிச்சது, பக்கத்தில் இருக்கிற எல்லா கம்யூனிட்டி இங்கேயும் ஒரு பெரிய ஒரு உலகமே உருவாகிருக்கு. இந்த மேடவாக்கத்தில் இந்த இடத்துல நவீன் ஸ்டார்வுட் டவர்ஸ் அரவுண்ட் this இந்த நவீன்ஸ் அவென்யூன்னு பேர் வச்சுருக்கோம். இதை சுற்றி நிறையா கம்யூனிட்டிஸ் வந்திருக்கு. அத்தனை பேரையும் கூப்பிட்டு இந்த ஒரு உடல் நலம், மக்கள் வந்து தன்னுடைய தன்னுடைய நலம், சுற்றுப்புறம், சுற்றுப்புற சூழல் எல்லாத்தையும் கவனிக்கணுங்கிற அந்த ஒரு ஃபோக்கஸ் நவீன்ஸில் இப்போ கொண்டு வரோம். அதை வந்து இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வந்து அதை முன்னெடுக்கிறாங்க. இந்த யோகா டேல யோகாங்கிறதே யூனியன், ஒன்றாருது, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அலைன்மெண்ட், அந்த ஒரு வேறுபாடு இல்லாமல் எல்லாரும் ஒரு நல்லிணக்கத்தோட நம்ம உடல் நம்ம மனம் இது ரெண்டும் ஒன்றா அலைன் ஆகி அப்போ வந்து நம்ம ஒரு சந்தோஷம் அனுபவிக்கிறோம். அது வந்து வயசான சின்ன வயசுலேயும் பலன் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய நிமிர்ந்த நடை நென் நேர்கொண்ட பார்வை அப்படின்னு பாரதி சொல்லுவான். அது மாதிரி ஒரு உடல் நலம் இருக்கிறதுக்கும் வயசானவங்களுக்கு வந்து எப்பவுமே வா வயசானப்பம் கூட இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்கு, பணமெல்லாம் வசதியெல்லாம் வந்ததுக்கப்புறம் அனுபவிக்க முடியாத போகாமல் இருக்கிறதுக்கு இந்த யோகா ரொம்ப பயன்படுறது. அந்த விதத்தில் இந்த யோகா டே செலிப்ரேஷன் இன்டர்நேஷ்னல், நம்ம இந்தியா தான் உலகத்துக்கு யோகாவை கொடுத்துருக்கு. அதை வந்து நம்ம ஒரு இன்டர்நேஷ்னல் டேன்னு சொல்லி இப்போ வாங்கி நம்ம யூஎன்லலாம் சொல்லி வாங்கி அதை செலிப்ரேட் பண்ணுறோம். உலகம் முழுவதும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. நம்மளும் பெருமை கொள்வோம். இந்த யோகாவை நம் வாழ்க்கையில் எல்லாரும் கடைபிடித்து நம்மளுடைய உடல் நலத்தையும் மனநலத்தையும் வளமாக்குவோம் அப்படின்னு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ மக்கள் எப்படி ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ட் தர்றாங்க?
ஆ மக்கள் வந்து இப்போ உலகம் மொத்தமுமே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் பார்த்தா முதல் வந்து பணத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் இருக்கு. பணம் வந்து பணம் வாழ்க்கை ஃபுல்லாக பணம் சேர்க்கறதுலையே ஓடுது. எவ்வளவு பணம் இருந்தாலும் நம்ம உடல் நலம் இல்லைன்னா, உண்மையான வெல்த் என்னன்னா உடல் நலம். உடல் நலம் இருந்தா வாழ்ந்துடலாம் சந்தோஷமா. சந்தோஷமா உடல் நலம் தான் வாழ்க்கையில முக்கியம். மீதியெல்லாம் வந்து அதனுடைய துணை தான். உடல் நலமும் சந்தோஷமும் இல்லைன்னா மனசுல எத்தனை பணம் இருந்தும் உங்களை வாழ்க்கையில காப்பாற்ற முடியாது. அதனால இது ரொம்ப முக்கியமான விஷயம். கடவுள் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறதுலயே மிகப்பெரிய சொத்து வந்து இந்த உடல். இந்த உடலுடைய விலை என்னன்னு கணக்கு போடவே முடியாது. இது வந்து ஒரு கோ இது வந்து ஒரு டைமண்ட் மைன், அது கூட இல்லை, ஒரு நவரத்ன குகை. அவ்வளவு உள்ள வந்து இதுல அவ்வளவு விஷயங்கள் வச்சிருக்கிறார். அதெல்லாம் வந்து நல்லபடியா நம்ம வைரத்தை பட்டை தீட்டுற மாதிரி இந்த உடலில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம நல்லா பாலிஷ் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்கா வச்சிருந்தோம்னா அதை விட சந்தோஷம் அனுபவிக்கிறதுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. கொஞ்சம் பணம் கண்டிப்பா இருந்தா கூட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ஏன்னா சந்தோஷம் தான் வாழ்க்கையில நம்ம தேடுற ஒரே விஷயம். அதை புரிஞ்சுக்கணும்.
Okay, thank you sir, thank you.